அடுத்துக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் உமேஷ் கணேசமூர்த்தி, பேராக், ஊத்தான் மெலிந்தாங் பேராக்கிலிருந்து நமக்கு வந்திருக்கின்றது. மதிப்புக்குரிய ஆசிரியை திருமதி வங்கலேஸ்வரிக்கு வணக்கம் ஆசிரியர், நலமாக இருக்கிறீர்களா? நான் இங்கு நலம். நீங்கள் நலமாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் வேறு பள்ளிக்கு மாற்றலாகியது எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. மீண்டும் தேசிய வகை தமிழ் பள்ளி ஜெராண்டா தோட்டம் பிரிவு 1இல் ஆசிரியராக பணியாற்ற நான் விரும்புகிறேன். நான் பார்த்த சிறந்த ஆசிரியர்களில் நீங்களும் ஓர் ஆசிரியர். நீங்கள் எனக்கு போதித்து கொடுத்த விதம் எனக்கு மிகவும் பிடிக்கும். சுலபமாக புரிந்து கொள்ளவும் முடியும். நீங்கள் என் மீது காட்டும் அக்கறை என் அம்மாவைப் போல் தோன்றும். என்னை பெற்ற தாய் என்று நான் உங்களை நினைக்கின்றேன். நீங்கள் எங்கு ஆசிரியராக பணியாற்றினாலும் உங்கள் பணி தொடரட்டும். என்றும் என் நினைவில் இருப்பீர்கள். என்னைப் போன்று இன்னும் பல மாணவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். உங்களின் வழிகாட்டிக்கு மிக்க நன்றி. இவ்வுலகில் வாழும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துகள். இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவன் உமேஷ் கணேசமூர்த்தி, தேசிய வகை தமிழ் பள்ளி, செண்டாராத்தா தோட்டம், பிரிவு 1 மாணவன். சரியா தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் அப்படி தான் எழுதியிருக்காரு. ஜெந்தாராத்தா தோட்டம், பிரிவு 1 மாணவன். ஆசிரியர் திருமதி வங்கலேஸ்வரி. ஆசிரியரை பார்க்கலாம். ஆசிரியருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.